கடன் தீரணும், பணம் சேரணும்னா இந்த விளக்க ஒரு முறை மட்டும் ஏற்றுங்கள், கோடீஸ்வரராவது உறுதி அப்படின்னு போட்டிருக்காங்களே, இது உண்மையா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் யோசிப்பீங்க. இந்த விளக்க மாதம் ஒரு முறை ஏற்றுனா போதும், உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக மாற முடியும். இதை நிறைய பேர் ஏற்றி இதன் மூலமாக மிகப்பெரிய செல்வந்தராக ஆகியிருக்காங்க. இது கண்கூடாக நிறைய பேர் பார்த்து சொல்லி செய்த பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதை நான் சொன்ன மாதிரி மாதம் ஒரு முறை செஞ்சாலே போதும். இதை வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, விசேஷ நாட்களில் இந்த தீபத்தை ஏற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணமானது பல வழியில் வரும். எந்த ஒரு விசேஷ நாள்லையும் பௌர்ணமியிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் நம்ம இது மாதிரி சுக்கிரனையும் மகாலட்சுமியும் ஈர்க்கக்கூடிய பரிகாரங்களை செய்யும்போது அதனுடைய சக்தியானது அதிகமாக உருவாகி நமக்கு அதனுடைய பலனானது கிடைக்கும். நம்ம வீட்டில் வறுமை நீங்கி கோடீஸ்வர யோகம் பெறணும் அப்படின்னா முதல்ல சுக்கிரனையும் மகாலட்சுமியும் நம்ம அவங்கள வசியம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்க செய்யணும். அதற்கு சில எளிய பரிகார வகைகள்லாம் இருக்குது. அதில் ஒன்று தாங்க இந்த மஞ்சத்தூள், கல்லுப்பு இதெல்லாம் போட்டு நம்ம வீடை வெள்ளி செவ்வாய்க்கு மொதல் நாள் நம்ம தொடப்பம் இல்லையா, அப்போ இதை மறக்காமல் அந்த துடைக்கக்கூடிய தண்ணியில் நம்ம யூஸ் பண்ணணும். இப்படி செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள், கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் அகன்று நம்ம வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அடுத்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை கோமியம் பக்கத்தில் மாடு இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட முதல்ல விடும் பார்த்தீங்களா, அந்த கோமியத்தை அவங்க பிடிச்சு தர்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்கனாலும் ஒரு 10 ரூபாய் காசு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக பிடிச்சு வைப்பாங்க. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாலையும் அந்த மொதல் கோமியத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து மாவிலை அல்லது வெற்றிலை இது ரெண்டில் ஒன்றை பயன்படுத்தி அந்த கோமியத்தில் கொஞ்சம் மஞ்சத்தூளை கலந்து வீடு ஃபுல்லாக நீங்கள் தெளித்து விடுங்க. இது மாதிரி செய்யும்போது நம்ம வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை சக்தி பரவும், நல்ல ஒரு தெய்வ கடாட்சம் கிடைக்கும். முதல்ல வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறப்ப அதனால தான் இந்த கோமியத்தை தெளிக்கிறோம். இதை நீங்கள் கண்டிப்பாக மாடு வச்சிருக்கவங்க கிட்ட கேட்டு வாங்கி இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த மகாலட்சுமியும் சுக்கிரனையும் ஈர்க்கக்கூடிய தாந்திரீக பரிகாரங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே நம்ம வீட்டில் வறுமை நீங்கிரும். வறுமை நீங்கினது அப்படின்னாவே கடன் பிரச்சனையை நம்ம சீக்கிரம் தீர்த்தரலாம். ஒருத்தரோட வாழ்க்கையில வறுமை வந்துட்டது அப்படின்னாவே மற்றவர்களோட உதவியை நம்ம நாட வேண்டிய நிலை வந்துடுது. அதனால மற்றவர்கள்ட்ட பணம் வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் அதை நம்ம சரியான நேரத்தில் திருப்பி கொடுக்க முடியாமல் கடனாளி ஆயிடுறோம். ஜோதிடத்தின்படி ஒருத்தர் கடன் வாங்குவதற்கு காரணமாக திகழக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். ஆகவே தீராத கடன் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா முருகப்பெருமானை தான் நீங்கள் தொடர்ந்து வழிபடணும்.
கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலை அப்படின்னாலும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார சிக்கல்கள்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா முருகபெருமானை தான் நீங்கள் நம்பிக்கையோடு வழிபட வேண்டும். அந்த வகையில் தீராத கடன் பிரச்சனைகள் இருக்கிறவங்க என்ன பரிகாரம் செஞ்சால் அந்த கடன் பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னா, இந்த பரிகாரம் மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம், கைமேல் பலன் தரக்கூடிய பரிகாரம். முருகபெருமான வழிபாடு செய்வதால் பல நன்மைகள் கிடைக்கும். அதில் ஒன்று தான் நீண்ட நாள் தீராமல் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்க முடியும். கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில முருகபெருமான வழிபாடு செஞ்சாவே போதும், அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ச்சியாக 48 நாட்களுக்கு முருகனை தொடர்ந்து நீங்கள் நெய் விளக்கு, அகல் விளக்கு ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி செவ்வாய் ஓரையில் ஆரம்பித்து அதற்கு பிறகு 48 நாட்களுக்கு தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். கேலண்டரில் உங்களுடைய நாளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த சந்திராஷ்டம நாளில் இந்த தீபத்தை ஏற்றாதீங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டு பூஜை அறையில் எப்பவும் போல் நீங்கள் வழிபாடுகள்லாம் செஞ்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் சுவாமிக்கு வச்சுட்டு அதற்கப்புறம் மருதாணி இலை தான் நமக்கு இதற்கு பயன்படுத்த போகிறோம். இந்த மருதாணியை அடிக்கடி பெண்கள் கையில் வச்சாவே அவங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏதாவது ஒரு வழியில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இலை அல்லவா இந்த மருதாணி. அதனால எந்த ஒரு பெண் மருதாணியை அடிக்கடி தன்னுடைய கையில வைக்கிறாங்களோ அவங்க அதிர்ஷ்டசாலியா மாறுவாங்க. அவங்களுக்கு அதிர்ஷ்டமானது பல வழிகளில் வந்து சேரும். அவ கை ராசியான கை, கைராசிக்காரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஆகணும் அப்படின்னா இந்த மருதாணி இலைய அடிக்கடி பயன்படுத்துங்க. இந்த மருதாணி செடி சுக்கிரன் கிட்ட, சீதை கிட்ட, யமன் கிட்டலாம் வரம் வாங்கிய செடி. ஏற்கனவே என்னுடைய பதிவில் இந்த மருதாணி செடியை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். இந்த மருதாணி இலையை நம்ம கையில் வைக்கிறதன் மூலமாக நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இந்த தீபத்தை எப்போ ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, விசேஷ நாட்களில் இதை செய்வதன் மூலமாக நமக்கு பலன் கிடைக்கும். இதற்கு ஒரு கை நிறைய மருதாணி இலையை எடுத்துக்குங்க. ஒரு பித்தளை தட்டை மொதல் நாளே நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் அதை மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்துக்குங்க. அதற்கு பிறகு அந்த மருதாணி இலையை அந்த பித்தளை தட்டில் போடுங்க. அது மேலே 3 கிராம்பு. இந்த கிராம்பு அப்படிங்கிறதும் தாந்திரீக பரிகாரங்களில் பணத்தை ஈர்ப்பதற்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த கிராம்பு நெய்வேத்தியங்களில் அதிகமாக சுவாமிக்கு வைக்கக்கூடியதில் நம்ம பயன்படுத்துவோம். கிராம்பு தைலோன்னு கூட இருக்குது, அதெல்லாம் தாந்திரீக பரிகாரங்களில் பயன்படுத்தப்படுது. இந்த திருப்பதியில் பாருங்கள், காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதே, அந்த திருப்பதி லட்டுல பாருங்கள் கிராம்பு இல்லாமல் நம்ம அதை பயன்படுத்துவதில்லை. அடுத்தது இதில் வைக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காவும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். மகாலட்சுமின்னாவே வாசனை பிரியை. இந்த மகாலட்சுமியும் சுக்கிரனும் எங்கு வாசம் செய்கிறார்களோ அந்த இடத்துல நல்ல ஒரு அதிர்ஷ்டமானது கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும். அதனால் இந்த மகாலட்சுமிக்கு சுக்கிரனுக்கு மிக உரிய வாசனை பொருளான இந்த ஏலக்காய் ஒன்று எடுத்துக்கிறோம். இப்போ அந்த மருதாணி இலை மேலே 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், நல்ல ஏலக்காவாக, அதாவது பச்சையாக நல்லா இருக்கிற மாதிரி புது ஏலக்காவாக எடுத்துக்குங்க. காஞ்சி போய் இருக்கக்கூடிய பழைய ஏலக்காய் எடுத்திங்கன்னா அதனால் பயன் இல்லை. இல்லை வீட்டில் வேறு இதுதான் இருக்குன்னா சரி ஓகே, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்க முடியுது அப்படின்னா வாங்கிக்குங்க. இதன் மேலே காசு நல்லா ஒரு கைப்பிடி அளவு காசை வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இது மாதிரி ஒரு நாள், மாதம் ஒரு நாள் நீங்கள் ஏற்றுனீங்கனாவே போதும். அதற்கு பிறகு அந்த மருதாணி இலையை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அந்த காசு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய கேஷ்பேக்கில், பீரோவில், கல்லாப்பெட்டியில், நீங்கள் தேக்கில் பெட்டி வச்சுருந்தாலும் சரி, ஹேண்ட்பேக்கு, பர்ஸு எதில் வேணாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் சில்லறை போட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே. அந்த 3 கிராம்பையும் அதே போல் ஏலக்காவையும் பத்திரமா வச்சுக்குங்க. நீங்கள் மாதம் ஒரு முறை நீங்கள் இதை செய்யலாம். மாதம் மாதம் செய்யும்போது அந்த சில்லறை காசுகளை நீங்கள் அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த கிராம்பும் அந்த ஒரு ஏலக்காவும் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மறுபடி நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. இதை நீங்கள் சமையலுக்கு கூட பயன்படுத்திக்கலாம், அதனால் எந்த தவறும் இல்லை. மறுபடி நீங்கள் புதுசாக தான் புது கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதை வச்சு தான் மறுபடியும் இந்த விளக்க தீபத்தை ஏற்ற வேண்டும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.